Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு குழுமத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வெளியிட போகிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நியூ அப்டேட், முக்கியமான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது எந்த துறைக்கு இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலுக்கு புதிய நண்பர்களாக இருந்தால் நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வரக்கூடிய செய்தி, இதெல்லாம் வரக்கூடிய செய்தி தான் இது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? நாள் பாருங்கள், ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபது நாளைய தினம் வரக்கூடிய நியூஸ் பேப்பரில் தான் இது வரப்போகுது. என்ன சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு குழுமம் கடந்த பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபது ஓகேங்களா அன்று வெளியிட்ட மேலே சொல்லப்பட்ட தேர்வுக்கான விளம்பரத்தில் தீயணைப்பாளர் பதவிக்கான மொத்த காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பத்தெட்டு என தெரிவிக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நீங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனில் கூட போய் பாருங்கள். வேக்கன்சியில் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பத்தெட்டு வேக்கண்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு மட்டும்தான், பெண்களுக்கு ஃபயர் டிபார்ட்மெண்ட்டில் வேக்கன்சி இருக்காது. ஓகேங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்நிலையில் தீயணைப்பு மற்றும் மற்றும் மீட்பு பணிகள் துறைகளிலிருந்து கூடுதலாக எட்நூற்றி முப்பத்தைந்து புதிய காலி பணியிட எண்ணிக்கையை பெறப்பட்டுள்ளது. எனவே இத்தேர்வில் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறைக்கான மொத்த காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு என்ற விபரம் தெரிவிக்கப்படுகிறது. உறுப்பினர் செயலாளர். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 அப்டேட் நியூஸ் இது. எல்லாருக்கும் ஹாப்பி நியூஸ்ன்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.